தேமுதிக நிறுவனரும் தமிழக சட்டமன்ற முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவருமான மறைந்த அன்பு சகோதரர் திரு விஜயகாந்தின் சகோதரி திருமதி விஜயலட்சுமி மறைவுக்கு aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், தேசிய முற்போக்கு திராவிட கழக நிறுவனரும் தமிழக சட்டமன்ற முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவருமான மறைந்த அன்பு சகோதரர் திரு விஜயகாந்த் அவர்களின் சகோதரி திருமதி விஜயலட்சுமி அவர்களின் உடல்நலக் குறைவால் காலமானார் என்ற செய்தி அறிந்து மிகவும் வருத்தமுற்றதாக தெரிவித்துள்ளார். திருமதி விஜயலட்சுமி அவர்களை இழந்து வாடும் தேசிய முற்போக்கு திராவிட கழக பொதுச் செயலாளர் அன்பு சகோதரி திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்களுக்கும் தமது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதாகவும், அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாற எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டுவதாகவும் puratchithaai chinnamma குறிப்பிட்டுள்ளார்.